ஐயர் மலரர்களும் ரொக்க பரிசு விழா கமிட்டி சிறப்பு அண்டை தொட்டு பாரு. ஐயோ அப்பா தெரிக்க விடுதுங்க ஆத்தாடிய சூப்பர் மாடுங்க. எம்இடி சுரேஷ் உலகம் எஸ் சிறப்பு பரிசு. ஐயர் மலரார் கிள்ளனூர் ஐயர் மலரும் ரொக்க பரிசு. சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. பாக்கியராஜ் அகல்விழி தொண்டைமான் கிள்ளனூர் பாக்கியராஜ் மாடு செரிக்க விடுதுங்க. சூப்பர் மாடு, அருமையான தரமான மாடு. விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா கிள்ளனூர் ஐயர் மலர் ரொக்க பரிசு. எம்இடி சுரேஷ் உலகம் ஒரு ஃபேனு. சூப்பர் மாடு. தொட்டு பாரு, தொட்டு பாரு, புடிச்சு பாரு. நல்ல மாட்டுக்கு நல்ல பரிசா போடுங்க. போக்கு மாடுக்கெல்லாம் டிவியை போடுறீங்க. மாடு சூப்பர் மாடு, வெற்றி பெற்றதுப்பா.
வெப்பையல்பட்டி மாரிமுத்து மலவராருக்கு வந்தது. வெப்பையப்பட்டி கருப்பாய் அம்மன் கோயில் கால ஒரு ஆள் புடி கமிட்டி வழங்க அண்டா.
மாடு ரிட்டர்ன் பா, மாடு ரிட்டர்ன் வருது.
மாடு ரிட்டர்ன் மாடு ரிட்டர்ன் வருது. வீரர்கள் ஜாக்கிரதை, மாடு ரிட்டர்ன் வருது. உள்ள போயிருச்சு போ. கைத்த போட்டு இழுங்கப்பா, அங்கேருந்து வரிய கழுத்தை போட்டு இழுங்க.
அவனை வேணும்னு விளையாடுறாங்க
திருப்பி விடுங்கய்யா, மாட்டை வரட்டியா.
பாத்தியா, அந்த வேணும்னு விளையாடுறானுங்க பாருங்க. அதுக்கு தான் பேரை சொல்லாதீங்கிறேன். வேணும்னு நின்று விளையாடிட்டு இருக்கானுங்க உள்ள. அங்க பாருங்க.
வெப்பையப்பட்டி கருப்பாய் அம்மன் கோயில் காலை.
டிவி கணேசன் தொடையூர் டிவி கணேசன் மாடுப்பா. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பொருளாளர் டிவி கணேசன் தொடையூர் டிவி கணேசன் மாடு. ஒரு ஃபேனு விழா கமிட்டி சிறப்பு ஒரு ஃபேனு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. எம்இடி சுரேஷ் வழங்கும் ஒரு ஒரு குக்கர் ஒண்ணு, ஒரு வெஜ் குக்கர் ஒண்ணுப்பா, சாப்பாடு குக்கர் ஒண்ணு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் அருமையான மாடு. ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. அம்மா மக்கள் முன்னேற்ற மாவட்ட பொருள டிவி கணேசன் மாடு. நல்லா பண்ணுச்சு. என்னங்க வீரர் வெற்றி பெற்றார். வீரர் ஜெயிச்சிட்டார்.